எனக்கு மகத்தான விஷயங்கள் மேலே ஆர்வம் இல்லை, எனக்கு வேலை செய்கிற விஷயங்கள் மேலே மட்டும்தான் ஆர்வம் இருக்குது. இந்த மகத்தான இயந்திரங்கள் எல்லாமே அந்த மெல்லிய எண்ணெய் படலம் இல்லைன்னா ரொம்ப சீக்கிரமே நாசமாயிடும். தென்னிந்திய மக்கள் ஏன் இவ்வளோ அமைதியாக இருக்கிறாங்கன்னு தெரியுமா? நீங்கள் சவுண்ட் இன்ஜினியராக இருந்தால் நீங்கள் நல்ல சவுண்டாக உருவாக்குவீங்க. நீங்கள் இன்னர் இன்ஜினியராக இருந்தால் உங்கள் உள்தன்மையை நீங்கள் விரும்புகிற விதமாக உருவாக்குவீங்க. உங்களால் பசு அளவுக்கு அமைதியாக இருக்க முடியாது. நீங்கள் எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் முடியாது இல்லையா? உங்களால் முடியுமா? உங்களால் முடியாது. நீங்கள் பொங்கல் சாப்பிட்டா, இன்றைக்கி அவங்க பொங்கல் பரிமாறலை, ஆனால் உணவகம் திறந்திருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் நிறைய பொங்கல் சாப்பிட்டா வழக்கமாக இப்படி ஆகும். தென்னிந்திய மக்கள் ஏன் இவ்வளோ அமைதியாக இருக்கிறாங்கன்னு தெரியுமா? நீங்கள் நிறைய பொங்கல் சாப்பிட்டா
Hmm?
ரொம்ப அமைதியாக இருக்கும். உண்மைதான்.
So,
மக்கள் முயற்சி செஞ்சுருக்காங்க. அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றது, போதை பொருள் எடுக்கிறது, அளவுக்கு அதிகமாக இன்பத்தில் ஈடுபடுறது, இதெல்லாத்து மூலமாகவும் அவங்களுக்குள்ள அவங்க கொஞ்சம் அமைதியை உருவாக்க முயற்சி செஞ்சுருக்கிறாங்க.
of peacefulness within themselves.
நீங்கள் அமைதியை அடைஞ்சிட்டதா நினச்சிங்க, ஆனால் அடுத்த வினாடியிலேயே நீங்கள் அமைதி இல்லாமல் போகிறீங்க. இப்படி எத்தனையோ முறை அது உங்களை ஏமாற்றிருக்கு இல்லையா?
Yes?
ஒரு சனிக்கிழமை மாலை வேளையில் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் சந்திச்சிங்க. அற்புதமாக ஒன்றா உட்கார்ந்து சாப்பிட்டீங்க. இதுதான் உலகத்தோட உச்சம்னு நினச்சிங்க. எல்லாமே அற்புதமாக மாயாஜாலமாக தெரிஞ்சுது. அடுத்த நாள் காலையில் பார்த்தா அது காணாமல் போச்சு. உங்கள் குடும்பத்தில் ஏதோ பிரச்சனைன்னு இல்லை, நீங்கள் எல்லைக்குட்பட்ட விஷயத்தை வச்சு ஒரு எல்லை இல்லாத இடத்த உருவாக்க பார்க்குறீங்க. அது வேலை செய்யாது,
It's not going to work.
அது வேலையே செய்யாது. அதில் தப்பு எதுவும் இல்லை, ஆனால் அது வேலை செய்யாது, அவ்வளோதான். உலகத்தில் வேலை செய்யாத பல மகத்தான விஷயங்கள் இருக்குது. எனக்கு அது மேலே எல்லாம் ஆர்வம் இல்லை, அவ்வளோதான். உங்களுக்கு மகத்தான விஷயங்கள் மேலே ஆர்வம் இருக்கா? உங்களுக்கு மகத்தான விஷயங்கள் மேலே ஆர்வம் இருக்கா?
Oh, thank you.
எனக்கு மகத்தான விஷயங்கள் மேலே ஆர்வம் இல்லை, எனக்கு வேலை செய்கிற விஷயங்கள் மேலே மட்டும்தான் ஆர்வம் இருக்குது.
மகத்தான விஷயங்கள் நிறைய இருக்குது.
Of great things,
அதெல்லாம் மகத்தான விஷயங்கள்னு மக்கள் சொல்கிறாங்க.
but
ஆனால் அது வேலை செய்கிறதில்ல, அது யாருக்கும் வேலை செஞ்சதும் இல்லை. அதெல்லாம் மகத்தானதாக இருக்கிறது யாரோ சொல்கிறதால தான். அதெல்லாம் ஏன் மகத்தானதாக இருக்குதுன்னா, யாரோ ஒருத்தங்க அவங்கள பெரிய ஆளுன்னு நினச்சி அவங்க சொல்கிறதும் செய்கிறதும் மகத்தானதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது வேலை செய்கிறதில்ல.
we are,
நாம் வேலை செய்கிற ஒரு விஷயத்தை தேடுறோம்.
if you,
உங்கள் அனுபவத்தோட போக்கை நீங்கள் நூறு சதவீதம் தீர்மானித்தா நீங்கள் என்ன கவனிப்பீங்கன்னா, கால்கள் எல்லாம் சொல்ல முடியாத மாதிரி வலிக்குது, ஆனாலும் சும்மா இருக்கிறோம்.
but still,
அப்போ இது வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு. உங்கள் அனுபவத்தோட தன்மையை இப்போ நூறு சதவீதம் நீங்களே நிர்ணயிக்கிறீங்கன்னா, நீங்கள் தான் நிர்ணயிக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். அப்படி இருந்தால்
then
யாராவது உங்ககிட்ட வந்து இனிமையான அனுபவத்தை உருவாக்குங்க அப்படின்னு சொல்லணுமா? யாராவது உங்களுக்கு சொல்லணுமா? இல்லை. அதனால் உங்ககிட்ட யாரோ வந்து அன்பா இருங்க, ஆனந்தமாக இருங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் முட்டாள்தனம்.
no.
ஆமாவா இல்லையா? ஏன்னா யாரும் உங்ககிட்ட இனிமையாக இருங்கன்னு சொல்ல தேவையில்லை. பிரச்சனை என்னன்னா, உங்கள் அனுபவத்தோட தன்மையை உங்களால் நிர்ணயிக்க முடியலை இல்லையா? பிரச்சனை என்னன்னா, ஏதோ சில காரணங்களால் உங்கள் அனுபவத்தோட தன்மையை உங்களால் நிர்ணயிக்க முடியல. உங்கள் அனுபவத்தோட தன்மையை உங்களால் நிர்ணயிக்க முடிஞ்சா யாரும் உங்ககிட்ட ஆனந்தமாக இருங்க, அன்பாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, இப்படி இருங்க அப்படின்னு சொல்ல தேவையில்லை.
Nobody,
இதெல்லாம் வாழ்க்கையை பற்றின முழுமையில்லாத கருத்துக்களால் வருது.
you know, patchy ideas about life.
நீங்கள் சண்டை போடுற ஒருத்தங்களை பார்த்தா அன்பா இருங்கன்னு சொல்கிறீங்க, யாரோ கவலையாக இருக்கிறத பார்த்தா ஆனந்தமாக இருங்கன்னு சொல்கிறீங்க. அவங்கள நீங்கள் ரொம்ப அவமானப்படுத்துறீங்க. யாரோ ஒருத்தங்க ரொம்ப துயரத்தில் இருக்கும்போது சும்மா அவங்க கிட்ட ஆனந்தமாக இருங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கிறது அவங்கள அவமானப்படுத்துறது தான் இல்லையா?
No?
ஆனால் இதெல்லாம் உலகத்தில்
Teachings on this planet,
பல நூற்றாண்டுகளாக இருந்து வந்திருக்கிற மகத்தான போதனைகள். இதெல்லாம் வேலை செய்யாத மகத்தான விஷயங்கள். உங்கள் அனுபவத்தோட தன்மையை நிர்ணயிக்கிறது எப்படின்னு மட்டும்தான் நம்ம பார்க்குறோம்.
experience.
அந்த அனுபவத்தை உங்களுக்குள்ள எது உருவாக்குதோ அதை உங்கள் கையில் எடுத்தா, அதுக்கு நீங்கள் பொறுப்பெடுத்தா, அதை உங்களுக்கு நீங்களே இனிமையாக்கிக்குவீங்கன்னு நான் நூறு சதவீதம் உறுதியாக சொல்லுவேன்.
And I'm sure if you are
அதோட உங்களுக்குள்ள நீங்கள் இனிமையாக உணர்ந்தா உங்களை சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் நீங்கள் இயல்பாகவே இனிமையாக இருப்பீங்க. துரதிருஷ்டவசமாக மக்கள் அவங்க இயல்பை பற்றி
themselves,
மனித குலத்தை ரொம்ப மோசமாக குழப்பி விடுற வேலையில் இறங்கி இருக்கிறாங்க. இது ரொம்ப எளிமையானது.
see,
இதை சொல்கிறதுக்கு உங்களுக்கு எந்த மறைநூலும் குருவும் தேவையில்லை.
or a guru to tell you this.
உங்கள் அனுபவத்தோட தன்மை என்னவா இருந்தாலும் அது உங்களுக்குள்ள நடக்குது, அப்படித்தானே?
Is it so? You don't need
இதை உங்களுக்கு சொல்கிறதுக்கு உங்களுக்கு பெரிய யோகா எதுவும் தேவையில்லை. ஒரு மறைநூலோ குருவோ சொர்க்கத்திலிருந்து விழுகிற கல்லோ தேவையில்லை. உங்கள் அனுபவத்தோட தன்மை என்னவா இருந்தாலும் சரி, பயமோ கோபமோ அன்போ வெறுப்போ பேரானந்தமோ வேதனையோ எல்லாமே உங்களுக்குள்ளே இருந்து தான் நடக்குது.
Everything is happening from within you.
இதை ரொம்ப இனிமையான அனுபவமாக மாற்றுறது எப்படின்னு பார்க்குறது மனிதர்களுக்கு ரொம்ப இயல்பான ஒன்று இல்லையா?
And
நீங்கள் அவங்க மனசை கடவுள் மேலிருந்து உங்களை நேசிக்கிறார் அப்படின்னு சொல்லி பாழாக்காமல் இருந்திருந்தா, அன்பை சொர்க்கத்துக்கு ஏற்றுமதி செய்யாமல் இருந்திருந்தா, நிறைய மனிதர்கள் ரொம்ப அன்பான மனிதர்களாக இருந்திருப்பாங்க.
if you
ஆனால் இப்போ அதை அங்கே ஏற்றுமதி செஞ்சதால் அதை இறக்குமதி செய்யணும். இறக்குமதிக்கு உங்களுக்கு பெர்மிட் வேணும்.
need permit,
இங்கே இருக்கிற ஏஜென்ட்டுங்க எல்லாரும் அவ்வளோ சாதாரணமாக பர்மிட் கொடுக்க மாட்டாங்க. அன்பு ஏன் இங்கே வரமாட்டேங்குதுன்னா அன்பெல்லாம் சொர்க்கத்துக்கு போயிருச்சு. இப்போ அதை எப்படி கொண்டு வர்றது?
how to
இங்கே ஒரு மத போதகர் பர்மிட் வச்சுட்டு நிற்கிறாரு, அவர் அதை உங்களுக்கு தரமாட்டார்.
permit, they won't give it to you. Whether you
நீங்கள் ஆனந்தத்தை உணர விரும்பினாலும், அன்பை உணர விரும்பினாலும், பேரானந்தத்தை உணர விரும்பினாலும்,
whether you want, whether you whatever, whatever
மனிதர்கள் உணர்ந்திருக்கிற இனிமையான நிலைகள் எதுவாக இருந்தாலும் அது அவங்களுக்குள்ளே இருந்து வந்திருக்குதா?
known.
இது உண்மையா?
So, there is
அப்போ பர்மிட்டுக்காக நம்ம எங்கேயும் விண்ணப்பிக்க தேவையில்லை.
permit from anywhere. You
இதோட இயல்பு என்னன்னு நீங்கள் உணர விருப்பமாக இருந்தீங்கன்னா
what this is, too.
இதை ரொம்ப இனிமையான நிலைக்கு கொண்டு வர முடியும். அது நல்ல குணங்கிறதால இல்லை. அன்புன்றது நல்ல குணம் இல்லை, ஆனந்தம் நல்ல குணம் இல்லை, இனிமையாக இருக்கிறது நல்ல குணம் இல்லை. ஆனால் என்னென்னா நீங்கள் அப்படி இருக்கிறதுக்கு ஏங்குறீங்க இல்லையா? நீங்கள் அன்பாக இருந்தால் சொர்க்கத்துக்கு போவீங்கன்னு இல்லை, நீங்கள் பேரானந்தமாக இருந்தால் சொர்க்கத்துக்கு போவீங்கன்னு இல்லை.
It is not, it is not, it is just that
நீங்கள் அன்பாகவும் பேரானந்தமாகவும் இருந்தால் உங்களுக்கு சொர்க்கமே தேவையில்லை.
people
தங்களை தாங்களே நரகமாக்கிக்கிட்ட மனிதர்கள் தான் சொர்க்கத்துக்கு போக விரும்புகிறாங்க.
want
தங்களை தாங்களே சொர்க்கமாக்கிக்கிட்ட மனிதர்கள் எங்கே போக விரும்ப போகிறாங்க?
where do they want?
அவங்க எங்கே போனாலும் சரி, அவங்களுக்கு கவலை இல்லை.
So,
அதனால இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் உறுதி செய்ய விரும்புனா, சத்தம் சரியாக கேட்குதா? இது உருவாக்குற சத்தம் நல்ல விதமாக இருக்கிறத நீங்கள் உறுதி செய்ய விரும்புனா,
if you this is good,
இந்த அமைப்பு முழுவதையும் பற்றி உங்களுக்கு எவ்வளோ நல்லா தெரியுதோ அவ்வளோ நல்ல சத்தத்தை உருவாக்குவீங்க. அப்படித்தானே? சில சமயம் அது எதேச்சையாகவும் நடக்கலாம், அது வேற. ஆனால் உங்களுக்கு இது எவ்வளோ நல்லா தெரியுதோ அவ்வளோ நல்லது.
if you are a
நீங்கள் சவுண்ட் இன்ஜினியராக இருந்தால் நீங்கள் நல்ல சவுண்டாக உருவாக்குவீங்க.
so you
நீங்கள் இன்னர் இன்ஜினியராக இருந்தால் உங்கள் உள்தன்மையை நீங்கள் விரும்புகிற விதமாக உருவாக்குவீங்க.
you want
இதுக்கு அவ்வளோதான் வேணும், இதுக்கு வேறு எதுவும் தேவையில்லை.
anything,
ஆனால் என்னென்னா, உங்கள் புலன்கள் எப்போதும் பார்க்குற திசையில் இல்லாமல் அது வேறு திசையில் இருக்கிறதால உங்களுக்கு உதவி தேவைப்படலாம்.
because the way you you need help.
அப்படி அவசியம் இல்லை. ஆனால் பொதுவாக உங்களுக்கு கொஞ்சம் உதவி தேவைதான், ஆனால் அவ்வளோதான் தேவை.
You need a certain amount of help, but that's all.
அருள்ன்றது அந்த உதவிதான். அது உள்ள நழுவுறதுக்கு தேவையான சூழ்நிலையை உருவாக்குது.
To slip in. If any,
எந்த ஒரு எந்திரமும் நல்லா இயங்கணும்னா,
well,
மக்கள் இப்போ எங்கே பார்த்தாலும் இப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, உங்களுக்கு எண்ணெய் வேணும், ஏதோ ஒரு லூப்ரிகண்ட் வேணும்.
try to
உங்ககிட்ட எப்படிப்பட்ட சொகுசு கார் இருந்தாலும் அதை எண்ணெய் இல்லாமல் ஓட்டி பாருங்க, பத்து நிமிஷத்துக்குள்ளே அது நாசமாயிடும் இல்லையா? அதில் இருக்கிற எண்ணெய் தான் அதை தொடர்ந்து இயங்க வைக்குது. இந்த மகத்தான இயந்திரங்கள் எல்லாமே அந்த மெல்லிய எண்ணெய் படலம் இல்லைன்னா
lubricant
ரொம்ப சீக்கிரமே நாசமாயிடும். அருள்ன்றது அதுதான். எல்லாம் வழுவழுப்பாக நடக்கிறதுக்கு தேவையான எண்ணெய்.
smoothly.
இப்போ அவங்க இதை லிக்விட் என்ஜினியரிங்னு சொல்கிறாங்க. எல்லாரும் இதை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இது பொருத்தமானது. இதுக்கு லிக்விட் என்ஜினியர் வேணும்,
Engineering. So,
இதுக்கு கொஞ்சம் என்ஜினியரிங் வேணும். அருள்ங்கிறது ஒரு எண்ணெய் மாதிரி தான். அந்த எண்ணெய் இல்லாமல் நீங்கள் வேலை செய்ய பார்த்தா அதனால் ஏற்படுற உராய்வே, வாழ்க்கையில் ஏற்படுற உராய்வே பல மனிதர்கள் அழிச்சிருக்கு இல்லையா? அவங்க பெருசாக எதுவும் செய்யலை, அவங்க சாதாரண விஷயங்களை தான் செஞ்சாங்க. அவங்க பிறந்தாங்க, அதை அவங்க செய்யலை, அவங்க பெருசாக எதுவும் செய்யலை, அது தானாக நடந்துச்சு. அவங்க நல்லா சாப்பிட விரும்புகிறாங்க, நல்லா தூங்க விரும்புகிறாங்க, அடிப்படையான தேவைகளை பூர்த்தி செய்ய விரும்புகிறாங்க, அவ்வளோதான். இதை செய்கிறதுல எத்தனை மனிதர்கள் உடஞ்சி போய் கசப்பாகி சீரழிஞ்சு போகிறாங்க. ஏன்னா எண்ணெய் இல்லை, அவங்க மேலே எந்த தப்பும் இல்லை.
Nothing wrong with them.
ஆனால் அவங்க என்ஜின்களை எண்ணெய் இல்லாமல் இயக்க பார்க்குறாங்க, அவ்வளோதான். கவனித்து பாருங்கள், உங்கள் செல்ஃபோன் வேலை செய்கிறதுக்கு கூட
Because through, through thin air.
உங்களுக்காக இந்த காற்று வழியாக சத்தத்தை கடத்துறாங்க இல்லையா?
Hmm?
அதை கொஞ்சம் கலைச்சி விட முடியும்.
That
இந்த விளம்பரங்கள் பார்த்துருக்கீங்களா? ஹலோ ஹலோன்னு சொல்லிகிட்டே இருக்கிறத பார்த்துருக்கீங்களா?
phone.
கொஞ்சம் தடங்கள் ஏற்பட்டாலும் ஃபோன் எல்லாம் அந்த மாதிரி ஆயிடும். இதுலேயும் அதுதான் நடக்குது.
This is a
நீங்கள் பார்த்துருக்கிற எதையும் விட
instrument.
இது ரொம்ப நுட்பமான ஒரு எந்திரம். இதுக்கு கொஞ்சம் கவனம் தேவை.
Bit of attention.
இதுக்கு கவனம் கொடுத்தா அதுக்கான பலன் கிடைக்கும்.